ஒன்றாங்காலம், ரெண்டாங்காலம், மூணாங்காலம்னு பாடுவாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவங்க இந்த எல்லா நாடகத்திலையும் நடிக்கிறவங்களை கூட அவங்களத்தையே மேன்மையை சொல்லணும்.
எது?
இந்த கட்டபொம்மன் நாடகத்தில்
ஓஹோ ஓஹோ ஓ
அவ்வளவு அடிச்சு கலப்புவாங்க.
ஆ ஆ ஆ.
ஒன்றாங்காலம், ரெண்டாங்காலம், மூணாங்காலம்னு போட்டு அடிச்சு கலப்புனா அப்படி ஒரு அற்புதமான ஒரு
இன்னைக்கு கிராமங்கள்ல வந்து எந்த நாடகம் வரவேற்போட இருக்கு கேட்கறாங்க?
வரவேற்பு வந்து வள்ளி திருமணம் தான் கேட்குறாங்க.
ஊர் ஊருக்கு வள்ளி திருமணம் தான்.
எல்லா ஊர் ஊருக்கு தான் வள்ளி திருமணம் தான் கேட்குறாங்க. அத்தி புத்தது மாதிரி ஹரிச்சந்திரா நடக்குது. கதை நாடகங்கள் வந்து சத்யவன் சாவித்திரி, பவளக்குடி எல்லாம் அது வாய்ப்பே இல்லை. இந்த சீசனில் அந்த நாடகங்கள்லாம் பெரும்பாலும் நான் கூட வாசிக்கலை.
ஆஹா ஆஹா.
அப்படி இருக்கு.
உங்களுடைய பயணத்துல ஒரு எண்ணிக்கையா கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ம்
ஒரு பெரிய கலைஞர், ஒரு 20 வயசுக்குள்ள இருந்து தொடங்கின உங்க பயணம் இன்னைக்கு ஒரு வயசு உங்களுக்கு ஒரு 70 வயசு ஆகிட்டு இருக்கு.
ம் ஆமாம், அது ஆமாம் ஆமாம்.
ஒரு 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 மதிப்பா சொல்லுங்க, எத்தனை நாடகங்களுக்கு நீங்க வாசிச்சிருப்பீங்க?
மேடையில் கணக்கு சொன்னோம்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு 10,000 மேடை வரும் நெருக்கி. 55 ஆண்டுகள் கலை சேவை. ஒரு 5 வருஷம் பாய்ஸ் கம்பெனி.
ம் ம்
அதில் 30 நாள் நாடகம், ஒரு நாள் கூட ரெஸ்ட் பார்க்க முடியாது.
ம் ம்
பிரகலாதா, பவளக்கொடி, சத்யவான் சாவித்திரி, பிரகலாதா, அபிமன்யு, பவளக்கொடி, இந்த 3 நாடகமும் ரெகுலராக ஓடிக்கிட்டு இருக்கும். அதே ஒரு 4000 3000 மேடைக்கு மேலே ஏறி இருப்போம். இப்போ வந்து இப்போ இந்த 40 வருஷம் ஆகுது. இந்த இதில் ரொம்ப அதிகமான நாடகங்களுக்கு இப்போ நிறையா போயிருக்கேன் ஆரம்பத்தில். இப்போ நாடகங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா குறைச்சிக்கிட்டு வர்றேன், போதும் போதும், அதுக்கு மேலே
குறைச்சிக்கிட்டு வர்றீங்க. ஒரு ஆண்டுல நான் என் வாழ்நாளில் ஒரு ஆண்டுல இத்தனை நாடகங்களை அமைச்சிருக்கேன் அப்படின்னா எந்த வருஷத்தை சொல்லுவீங்க? சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன் நான்.
அது தொடர்ந்து ஒரு 15 வருஷம் 20 வருஷத்துக்கு கூட சொல்லலாம். வருஷம் ஒரு 250, 200, 225 குறையாம.
அப்பா,
ஆமாம்,
அப்ப தமிழ்நாடு முழுக்க உங்களுடைய பயணம் இருக்கு.
சென்ற வருஷமே ஒரு 150 நாடகம் ஆடினேன். இந்த வட்டம் தான் கம்மி, ஒரு 80 நாடகம், 80 நாடகமோ 70 நாடகமோ இந்த வட்டம். ஆமாம், மற்ற இதுகெல்லாம் பூராமே 200க்கு மேலே தான் நிற்கும். இந்த 2 வருஷமாக தான் கொஞ்சம் நாடகங்கள் கம்மி. ஆமாம்,
நான் அப்படியே ஒரு ஒரு தொட்டு ஒரு கேள்வி கேட்டுன்றது, நாடக கலைஞர்களுக்குள்ள எந்த அளவிற்கு வரவேற்பு இருக்கோ, ஒரு கலைஞரா சமூகத்துக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கோ, அதே நேரத்தில் அப்படி ஒரு இன்னொரு பகுதியா வறுமை இருக்கு, அல்லது ஒரு காலகட்டத்தில் அவங்க புகழ் மங்கியும் போக ஆரம்பிச்சிடுறாங்க.
சொல்லுங்கள். ஆமாம்,
எங்க நடக்குது இங்க ஒரு பிரச்சனை, என்ன நடக்குது, ஏன்?
அது எல்லாம் வந்து யாரையும் கோளாறு சொல்கிறதுக்கு இல்லை, தொழிலை கோளாறு சொல்ல முடியாது. நம்ம நடந்துக்கிற விதங்கள் தான், வேறு எதுவுமே கிடையாது.
ஓஹோ, அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
கலைஞர்களுக்கு எந்த குறையுமே இல்லையே. நல்ல விதமாக எல்லாரும் தொழிலுக்கு போகிறாங்க, நல்ல விதமாக ஊதியம் கிடைக்குது.
ம் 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 ம்
அந்த ஊதியத்தை வச்சு உருப்படியாக கொஞ்சம் பயன்படுத்தினா நல்லா இருக்கும்ல.
ஆமா,
ஆமாம், ஏன் அதுக்கு காசு இல்லைன்னா தானே கஷ்டப்படணும்.
அது சரி, அது சரி.
பையில் காசு இருக்கும்போது ஏன் அப்புறம் கஷ்டங்கிறது எதுக்கு வருது?
அப்ப எங்க தவற விடுறாங்க?
அதை நம்ம சொல்கிறதுக்கு மனசு வரல. ஆமாம், அது அந்த இது எல்லாம் அது மனசுகளுக்கெல்லாம் அது என்ன நினைக்குதுன்றது ஒன்றும் புரியலை. அவங்களோட தான் நாங்களும் இருக்கிறோம்.
ம் ம்
எல்லாரும் பசியாமல் கஞ்சி குடிக்கணும்ல, அவங்களுக்கு மட்டும் ஏன் பசிக்குது? அந்த மாதிரி அவர்களுடைய பழக்க வழக்கங்களாக வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் தவிர்த்து அவங்க இன்னும் நல்ல விதமாக பண்ணணுன்றது என்னுடைய விருப்பம். நல்லா ஒன்றுபட்டு செயல்பட்டு ஒழுக்கமாக குடும்பத்தை பார்த்து நல்ல விதமாக சம்பாத்தியத்தை வச்சு பிள்ளை குட்டிகளை படிக்க வச்சு நல்ல விதமாக, அதானே நம்மளுக்கு தொழில், வேறு என்ன இருக்குது, அதை வச்சு முன்னேறணும்.
உங்களுடைய ம் ம்
ஆனால் இப்போ ஓரளவுக்கு எல்லாமே விழிப்புணர்வாக தான் இருக்குது.
இருக்காக இருக்காக.
பரவாயில்ல பரவாயில்ல, பாராட்டணும்.
ஒரு இசை கச்சேரிக்கு போகாத காலகட்டத்தில் அல்லது நாடகத்துக்கு போகாத காலகட்டத்தில் உங்களுடைய ஐயாவுடைய வேலை என்னவா இருக்கு?
ம்,
இல்லை முழு ஓய்வில் இருப்பீங்களா, அல்லது அந்த பாடல்களை தயார் பண்ணிக்கிட்டு அப்படி இருப்பீங்களா, இல்லை வேற வேலைகள் பார்ப்பீங்களா?
இதெல்லாம் அந்த சீசனோட போயிடுறது. நாடகம் அங்கே நாடகத்துக்கு போயிட்டு வந்து இங்கே போய் ஒரு 2 வரப்பு போய் வெட்டிட்டு வந்துடுவேன் ஆரம்ப நேரத்துல எல்லாம்.
ஓ, விவசாயியா இருக்கீங்க.
விவசாயம் தான் நம்மளுக்கு முக்கியம் அது.
ம் ம்
அதை போய் நம்ம ஒரு வரப்பட்டதை போய் நாற்று இதில் போய் எடுத்து பண்ணுங்க போங்க அப்படின்ட்டு வந்து கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு அப்படி போகிற நேரம் அது ஒரு நேரம். ஆனால் இப்போ இல்லை, நாடகங்கள் கொஞ்சம் இருந்தாலுமே சரி இதோட போதும் நமக்கு, நீ வயக்காட்டுக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 15-20 நாளாச்சு நாடகத்துக்கு போய். ஆமாம், அது போனதோட இப்போ இந்த வயக்காட்டுக்குள்ளே போகணுமேனு சொல்லி அப்படியே வந்துட்டோம். இப்போ திடீர்னு நீங்கள் வந்து இப்போ இது பண்ணதே எங்களுக்கு இதாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
எனக்கு சில கேள்விகள் கேட்கணும்.
ஆ
என்னன்னா, இப்போ ஒரு ஊர் வந்து ஒவ்வொரு ஊரும் ஒரு ஒரு மாதிரியான பின்புலத்தோட இருக்கும்.
ம் ம்
கலைஞர்களுக்கு வந்து ஜாதியோ மதமோ சொந்தக்காரன் கிடையாது, எனக்கு தெரியும்.
எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆனால் ஒரு ஊருக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா, இல்லை எங்கள் ஜாதி பாட்டை பாடுங்க, எங்கள் தலைவர் பாட்டை பாடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்.
ம் ம் எக்கச்சக்கமாக அதில் மிகப்பெரிய திரு மரியாதைக்குரிய முருகேசன், இடைச்சுரணி முருகேசன் ஒரு அந்த பாடல்களை ரொம்ப பிரமாதமாக பாடுவார். தேவர் பாடல். அங்கே அவரோட போனோம்னா நாங்கள் தேவர் பாட்டு பாடுவோம். இங்கிட்டு வந்து தியாகிமான வேல் சேகரனார் பாட்டு பாடணும், அந்த பாட்டையும் பாடுவோம். இப்படி எங்களுக்கு வந்து அந்த கணக்குகளுக்கு எந்த
இந்த தலைவர்கள் பாடல்களை வந்து நீங்களே எழுதுவீங்களா, இல்லை யாரேனும் எழுதியிருக்கிற பாடல்களை பாடுவீங்களா?
எழுதி கொடுத்துருக்காங்க, நம்மளாவும் அதை ஒரு உத்தேசம் பண்ணி கரெக்ட் பண்ணி ஒரு டியூனை போட்டு பாடுறது அந்த நேரத்தில்.
தேவரையாவுக்கு என்ன பாட்டு பாடுவீங்க? அதிகமாக பாடினா என்ன பாட்டு பாடுவீங்க?
கன்னி தமிழகம் கண்டெடுத்த எங்கள் காவிய தோலையடி தேவர் மகன் காவிய தோலையடி, எங்கு தேடி அலைந்தாலும் காண கிடைக்காத தெய்வ பிறவியடி தேவர் மகன் தெய்வ பிறவியடி. அந்நியர் நம்மை எதிர்த்திட்ட போதிலும் அஞ்சவே இல்லையடி தேவர் மகன் அஞ்சவே இல்லையடி, எங்கள் தென்னாட்டு சிங்கமா தேவர் திருமகனுக்கும் வேறொருவர் இல்லையடி, இனி வேறொருவர் இல்லையடி. கன்னி தமிழகம் கண்டெடுத்த அப்படி அடிச்சு விட்டுறது. நினைச்ச ஒரு சும்மா இதுல காபடி சந்தில.
ஓ, இது அப்ப இது தியாகி பாட்டுக்கு பாடணும்.
ஆமா, சிங்கமோ செல்ல நடையழகு சிங்காரமான தேவச்சழகன், சிங்கம் சிங்கம் போல் செல்ல நடையழகு சிங்காரமான தேவச்சழகன், தங்க குணம் கொண்டவர் எங்கள் தியாகியடி தியாகி இம்மானுவேல் சேகரன் என்று பாடனை கன்னி பொண்ணே இம்மானுவேல் சேகரன் என்று பாடிடடி. சிங்கம் செல்லூரில் பிறந்தவரா சீமை மிகு வல்லவரா, செல்லூரில் பிறந்தவரா திறமை மிக்க அஞ்சாத ஞான தங்கம் ஞானி இம்மானுவேல் சேகரனடி ஞான தங்கம்
ஆஹா.
அப்படி பாடிடுறது.
வேற தமிழ்நாட்டுக்குள்ள இந்த பக்கம் திருநெல்வேலி பகுதிகள், வேற வேற பகுதிகள் என்னென்ன மாதிரி பாடல்கள் கேட்பாங்க?
வேற பெரும்பிடுகு முத்தரையர் பாட்டு கேட்பாங்க. அதை சில இடத்துல பாடுவாங்க.
ஓ, முத்தரையர் சமூகங்கள் வந்து
வேற பெரும்பாலும் வந்து மற்ற சமூகத்தினர் வந்து அந்த விரும்பி கேட்க மாட்டாங்க பெரும்பாலும். அம்மா
ஏதாவது உங்களுக்கு இந்த பாடல்களை பாட சொல்லி ஒரு நெருக்கடி வந்திருக்கா? ஒரு கலைஞரா நீங்க அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்களா?
நிறையா வந்திருக்கு, அதெல்லாம் சமாளித்து வந்துடுவோம். ஆமாம், எத்தனை பாட்டு இப்பாட்டு நாடகத்தை தேவர் பாட்டாக இருந்தாலும் சரி, மான்வேல் பாட்டாக இருந்தாலும் சரி, பாடி நான் ஒரே ஆளாக விடிய வச்சு புரியும் நாடகத்தை அப்படின்றது நான் மேடையிலே.
ஓஹோ. ஆஹா.
ஆமாம், பாட தெரியாம இல்லைங்க, பாட சொல்லியா நாங்கள் பாடணும்.
ஆ.
நீங்கள் முதல்ல வந்து கிராமத்தில் அனுமதி வாங்கி சொல்லுங்கள், இல்லைன்னா காவல்துறையில் வாங்கி சொல்லுங்கள். நாங்களாக பாடக்கூடாது இல்லையா? ஆமாம் ஆமாம் அப்படிம்பாங்க. அதுக்கு ஆமாம், ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா அதுக்கு நீங்களாக சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு.
ஓ, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும். ம் ம்
அப்படி நிறையா ஊர்களை நானும் சொல்லியிருக்கேன். நிறையா அப்படி நிறையா பாடியிருக்கேன் எக்கச்சக்கமாக.
ம்.
ஆமாம்.
அது மக்கள் வரவே
சரி சரி, போதும், தலைவர் பாட்டு எல்லாம் போதும், நீ கதையை நடத்துங்கன்னு சொல்கிற ஊரும் இருக்குது.
சொல்ற ஊர்களும் இருக்கு.
அதை நீங்கள் ஊட ஊட எங்களுக்கு அந்த பாட்டு தலைவர்கள் பாட்டை பாடுங்கன்னு சொல்கிற ஊரும் நிறையா இருக்குது. நம்ம அதுகளுக்கெல்லாம் கோவப்படுறோம்ல, வருத்தப்படுறோம்ல. பாட்டு தெரியாமல் இருந்ததில்லை, எதையாவது ஒரு டூயனை போட்டு அந்த பாட்டில் பாடிக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
ஏன்னா நம்ம கலைஞர்கள் வந்து ஒரு மக்களை வந்து அந்த இடத்துல சரி பண்ணணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆளுக்கு ஒரு 10 பேர் இருக்கையில ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பாட்டு பாடினா போதும் அப்படிம்பாங்க.
ம்.
அப்படிலாம் இருக்குது.
இப்ப நான் வந்து ஒரு ஒரு குறையா வைக்கிற விமர்சனத்தை ஒரு மூத்த கலைஞர்கிட்ட நான் கேட்கறது, தமிழ்நாட்டுல இன்னைக்கு நிகழ்த்தக்கூடிய நாடகத்துல வந்து கதையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
சொல்லுங்க. ம் ம். தர்க்கம் இல்லை அப்படிம்பாங்க சில ஊர்களில்.
ஆமா, ஏன் அது என்னாச்சு?
ஆமாம், அதெல்லாம் உண்டு நிறையா.
ஏன் அது வந்து இழந்துட்டாங்க?
தர்க்கம் கண்டிப்பாக நிச்சயமாக பண்ணியாகணும்.
இப்போ உங்களுக்கு அப்புறம் ராமசாமி ஐயாவுக்கு அப்புறம் இன்னொரு சிஷியன் வர்றான்னா குறைஞ்சபட்சம் ராமசாமி ஐயா பாட்டை பாடாட்டாலும் உங்களுடைய 25% பாட்டாவது பாடுற அளவுக்கு ஒரு பயிற்சி எடுத்தானே வரணும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
வந்தா தானே இந்த சேர்ல உட்கார்றது அவனுக்கு பொருத்தமா
ஏதாவது ஒரு அனுபவம் இல்லாமல் வந்து உட்கார முடியாது.
வரக்கூடாது. இப்போ ஒரு ஹரிச்சந்திரா வேஷம் கட்டுறவரோ அல்லது வேடன் விருத்தன் வேடம் கட்டுறவங்களோ ஏன் அந்த பயிற்சி எடுத்துட்டு வராம வர்றாங்களா?
ம் ம்.
அல்லது பொதுமக்கள் வந்து இன்னைக்கு அந்த பாட்டெல்லாம் பாடினா யாருங்க கேட்கிறா அப்படின்னு இருக்காங்களா? என்ன நடக்குது தமிழ்நாட்டுக்குள்ள?
கண்டிப்பாக பாட்டு, கண்டிப்பாக எந்த பாட்டு பாடினாலும் கேட்கக்கூடிய விதத்தோட பாடினாலும் கேட்பாங்க.
அப்படி சொல்லுங்க.
கண்டிப்பாக அங்கே வந்து பாட்டு ஆஹா எத்தனையோ இப்போ நாங்கள் ஏன்னா நடிகர்களாவது உள்ளே இருப்பாங்க.
இப்ப நீங்க பழைய பாட்டு தான் பாடுறீங்க, ஆனா அது ஒரு ரசிக்கும்படி தானே இருக்கு.
ஆமாம் ஆமாம், முறையோட பாடணும். அந்த ஸ்கேல அந்த அந்த சுதி லயத்தோட பாடினோம்னா கலைஞர்கள் வந்து வேஷம் போட்டுக்கிட்டு உள்ளே இருப்பாங்க.
ம்.
ஏன்னா முதல்ல இருக்கிற ஆள் நாங்கள் தான் இருப்போம், பக்கம் மேலக்காரங்க.
ஆமா ஆமா,
இந்த ஆடியன்ஸில் என்ன பண்ணுறாங்க என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
தெரிஞ்சிடும், அந்த மூட புரிஞ்சுப்பீங்க நீங்க.
சுதி போடும்போதே வெளியில் வச்சு எடுத்து பாடும்போது நல்லா இருக்கும்னா நாடகம் அப்படி அவங்களாம் ஆடியன்ஸ் தலையாட்டுறது வைக்கிறது, அந்த வாத்தியங்கள் வாசிக்கிறத பார்க்குறது, நாங்கள் அதை ரொம்ப கவனமாக கேட்போம்.
ஆ. ஓ,
அப்பப்போ.
பாடும்போது ஏன் கேட்க மாட்டேன்?
அதானே.
எவ்வளவு ஒரு
இப்ப ஐயா, நான் வந்து சரியா நம்ம போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இப்ப சமீபத்துல வந்து ஒரு மதுரை பக்கத்துல ஒரு நாடகம் பார்க்க போறேன் நான்.
சரி.
நாடகம் தொடங்குது, வள்ளி திருமண நாடகம் தான் நீங்க சொல்ற மாதிரி.
சரி சரி.
வர்றாரு, பெட்டிக்கார் வர்றாரு, அவர் முதல் பாட்டே சினிமா பாட்டு பாடுறாரு.
ம்
சரி ரைட்டு. அதுக்கடுத்து Buffoon காமிக்ஸ் வருது, முழுக்க சினிமா பாட்டு பாடுறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் முருகன் வர்றாரு, Buffoon வர்றாரு, நாரதர் வர்றாரு, பாடுறாங்க. கடைசி வள்ளியும் முருகனும் திருமணம் பண்றப்ப கூட
அதெல்லாம் நீங்கள் கேட்கணும் சார். வந்து நீங்களாம் அப்படி ஒரு யூடியூப்பில் என்ன சுவாமிகளுடைய நாடகத்தை நடத்துறீங்க, நீங்கள் வந்து கதைப்பாட்டை நிச்சயமாக பாடுங்க.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நீ அந்த பாட்டை பாடினா பொதுமக்கள் ரசிக்க மாட்டாங்க, ஒரு இளவட்ட பையன் ரசிக்க மாட்டான்.
ம் அப்படி இளவட்ட பையங்களை இப்போ கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாஞ்சவா. இது எப்படி அவார்டு வாங்கிச்சு? இதுல என்ன என்ன ஸ்தானம் இருக்குல்ல?
ஆஹா.
பாட்டு பாடுற விதமா அந்த சுதியோட அந்த லயத்தோட ராகத்தினுடைய அமைப்போட பண்ணா கண்டிப்பா கேட்பாங்க. பட்டு விழிகள் கண்டு ஒளி மாவே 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 பண்டு விழிகள் கண்டு ஒளி மாவே மாவே மா பண்டு விழிகள் கண்டு மொழி மாவே பண்டு விழிகள் கண்டு மாவே வாழ்ந்திருக்கும். செஞ்சுருட்டி ராகத்தில் இதை அந்த காலத்து சின்ன ஆளுல இருந்து நாங்கள் சார் பிரேம்குமார் சார் அவங்க, ஆமாம், அவங்க நாடகங்கள் பார்க்கும்போது ஒரு 10 நிமிஷமாக இந்த பாட்டை நாரதர் பாட, வள்ளி பாட, பெட்டிக்காரர் வாங்கி அதை பாட 10-15 நிமிஷமாக இந்த பாடல் முடியறதுக்கு நாங்கள் சின்ன ஆளுகளில் உட்காந்து கேட்டிருக்கோம்.
MU Premkumar
இந்த ராகத்தில் இந்த பாட்டெல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து பாடக்கூடியவங்க இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
ஆனால் பாடுறவங்களாம் கம்மியாக.
என்னத்தையே போதும், ஊறுகாய் மட்டும் இருந்தால் போதும், மற்ற குழம்பெல்லாம் தேவையில்லைன்ற ஊறுகாய் மாதிரி அப்படி தொட்டுட்டு அப்படி விட்டுறது.
அந்த நாரதர் தர்க்கம் இருக்குல்ல, எவ்வளோ அழகா வரும்.
ஆமாம்,
நாரதருக்கு எத்தனை பாட்டுகள் இருக்கு.
இந்த சுவாமிகள் வந்து ஒரு 15 பாட்டுக்கு மேலே எழுதியிருக்காரு இந்த தர்க்கத்திலே வள்ளிக்கே.
ஒரு பாட்டு மட்டும் எனக்கு வாசிங்களேன், ஒரு பாட்டு மட்டும்.
எது அதே இந்த வண்டி விழி கற்கண்டு மொழி மாதே.
அது ஒரு பாட்டு இருக்கும்.
ஆமாம், அவங்க அதுக்கு ஞான நிலை தான் இந்த சுவாமின்னு அவங்க பாடுவாங்க.
இந்த இந்த தர்க்கம்லாம் இல்லாம போயிடுச்சே.
ஆமா, கந்தம் கந்த மலர் சிந்து முக மாதே, கந்த மலர் சிந்து முக மாதே, வாங்கிருக்கும் நாதரை சொல் இப்போதே. பத்து ஜெகனம் சிகந்த சுவாமி சுவாமி நந்தனாக நம்பி சுவாமி, தாயின் பெயர் மோகினியா சுவாமி. ரெண்டு பேருக்குமே இந்த தக்க பாட்டே ரெண்டு ரெண்டு வரி திருப்பி பாடினாலும் ஒரு காமணி நேரம் போயிடும் அந்த இடத்துல. ஆக தர்க்க பாட்டு பாடுறாங்கன்றதை எல்லாருமே நினச்சிக்கிடுவாங்க. அதை வந்து பாடுறதுக்கு கொஞ்சம் அவங்க சங்கடப்படுறாங்கன்னு தெரியல, என்ன விதம்ன்றது ஒன்றும் புரியலை.
இப்ப இந்த சாதி பாடலை கடந்து ஹார்மோனிஸ்டுகள் வந்து ஒரு தேநீர் இடைவேளைன்னு ஒரு தூரம் நாரதர்லாம் வந்தது பிற்பாடு கொஞ்சம் அமைதியாயிருது.
ஆமாம்
அந்த நேரத்துல சினிமா பாட்டு பாடுறாங்கல்ல, நீங்க என்ன பாட்டு பாடுவீங்க?
ஆமாம், நிறைய இந்த பாட்டு வந்தாலும் பாடிடுவேன். மலை துளி மலை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி மாலை சங்கமம், உடல் பொருள் சங்கமம்.
ஓ,
மலால கண்ட ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என்னை ஆடாம ஆட்டி வைத்த வணக்கமுங்க, என் நடமாடுமையா உண்மை கட்டளைகள் வெல்ல வரைக்கும் நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும் சமையாரிய பாதமையா நிற்காது ஒரு போதும். மலை துளி மலை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி மாலையில் சங்கமம், உடல் பொருள் சங்கமம். தங்கைகளை நடந்தா கரைக்கு ஒரு தகவலும் வருவதில்லை. இல்ல, அது இப்ப நடுத்தர பாட்டு தானே. ஆமா, புது பாட்டா இருந்தாலும் பழைய பாட்டா இருந்தாலும் பெரும்பாலும் இன்னைக்கு வர்ற பாட்டா இருந்தாலும் பாடுற அந்த சில படங்கள்லாம் வந்து அன்னைக்கே பாடினவேன் நான் புது பாட்டு.
இப்போ அப்படியா பாடிடுவீங்க?
ஆமா, எந்த பாட்டுன்னு இருக்கு அதெல்லாம் வந்து.
அதுலயும் ஒரு தயாரா இருக்கணும் அதுக்கு.
ஆமா இருக்கணே, புது பாட்டு பாடுங்க அப்படின்னா என்ன இன்னைக்கு பாட அப்போவெல்லாம் கேசட்டு தான் இந்த இது சிடி, அதுகளை போட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே ஒரு 4 வரி 4 பேர் சொல்லும்போது வைக்கும்போது பாடி விட்டுறது.
ம் ம் ஆமா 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 ஆமா. ஆமா,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா மக்களுக்கு அது தேவையா இருக்கு. இப்போ
பெண்ணை காப்பவன் ஒருவன், மண்ணை காப்பவன் ஒருவன், உன்னை என்னை காக்கும் அவனே அவனே இறைவன். விஜய் பாட்டு. அம்மா அது புதுசு பழம் இருந்தாலும் இப்போ வர்றதா இருந்தாலும் அவர் எழுதி விட்டாலும் சரி உடனே பாடுறா இருந்தா இதுக்குள்ள தான் அது வரணும் அப்படின்னு பாடிடுவோம்.
இந்த நாட்டுப்புற பாடல்கள் பாடுவீங்களா?
நாட்டுப்புற பாடல் பெரும்பாலும் நான் பாடினதில்லை.
பாடுறது இல்லை.
ஆமாம்
பெரும்பாலும் சில பாடல்கள் அம்மா பற்றி பாடுறது.
ஆமாம் ஆமாம், அந்த பாட்டெல்லாம் தொடவே மாட்டேன். அதுக்கு அந்த காலத்திலே அற்புதமாக போட்டு விட்டு போயிட்டாங்களே பெரிய மகான்கள்லாம்.
அம்மாவுக்கா?
அன்னையை போல ஒரு தெய்வம் இல்லை. எதை பாட்டு?
ஓ, அதை எடுத்துருவீங்களோ?
தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் அதெல்லாம் பாட்டு இல்லையா? கண்ணத்தோர அதைத்தான் எழுதியிருக்கேன் மறுபடியும். 10 மாதம் என்ன சுமந்து, 10 மாதம் சுமந்திருந்து பெற்றார், பகல் இரவாய் விழித்திருந்து வளர்த்தார், வித்தகனாய் கல்வி பெற வைத்தார், மேதினியில் நாம் வாழ வைத்தார். அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவர் அடிதொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை. கண்ணை திறந்தா மொழிவல்லே. எல்லா பாட்டும் அதுக்கு போட்டு வச்சிருக்காங்க. 10 மாதம் என்னக்கும் வந்து பெற்றை எடுத்தா அம்மா. அவங்க என்ன ஆக்டர்ஸ் பாடும்போது அதை நான் வாங்கி பாடிக்கிறோம், வேற வழி இல்லையே.
வாங்கி வாங்கி பாடணும், வேற வழி இல்லையே.
அவன் பாடுறவன அழுக, நாங்களும் அழுக, பெரிய கொடுமையா இருக்கும்.
இப்போ வந்தவொடனே அவங்க பாடினா நீ எடுத்து பாடிதான் ஆகணும்.
ஆமா, அப்படி பாடினோன்னா ஆடியன்ஸ் அன்பளிப்பு கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
இப்போ ஐயா, எனக்கு இப்போ இந்த இசையமைப்பாளர்கள் அப்படின்ற போது இப்போ இந்த ஒரு ஒரிஜினல் இசையமைப்பாளர்கள்னா என்ன எனக்கு புரியல.
ஆமா
சில பேர் போலி இசையமைப்பாளர்கள் இருக்காங்கன்றது சொல்றாங்க. இப்போ குறிப்பா இந்த சுதி பிடிக்கிறதுலயே வித்தியாசம் இருக்கு அப்படிலாம் சொல்றாங்களே, எனக்கு ஏதாவது உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா, கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு. அது கொஞ்சம் அதனுடைய விஷயங்கள் கொஞ்சம் தெரிஞ்சவங்க அந்த சுதி போடும்போதே அவங்களுக்கு அதை தெரிஞ்சிடும் வந்து ஓரளவுக்கு அது நல்லா இருக்குது அப்படிங்கிறது மாதிரி.
இப்போ சில பேர் ஒத்த கையிலே வாசிக்கிறாங்க.
ஆமாம், அது இந்த கேட்டையும் வாசிக்கிறதுக்கு பழைய அதை முயற்சி எடுக்கலை.
ஆனால் ஒரு ஒரு ஹார்மோனிஸ்ட் வந்து ரெண்டு கையிலையும் தான் வாசிக்கணும்.
வாசிக்கணும் 10 வரலும் வாசிச்சாத்தே. இப்போ ஜனங்கள் வந்து கொஞ்சம் நம்ம இப்போ இந்த அரங்கத்துக்குள்ளே வாசித்தோம்னா அது வந்து கம்மியாக பண்ணணும். ரெக்கார்டிங் தியேட்டரில் ஓவரான சவுண்டு வைக்க முடியாது.
ம்
வெளி நாடகம் ஸ்பெஷல் நாடகங்களில் சல்லுன்னு சத்தம் கேட்டாத்தே வந்து என்னமோ ஏதோன்னு சொல்லி ஜனங்கள் வந்து விழிப்புணர்வாக இருக்கிறதுக்காகத்தான் அந்த காலத்தில் வந்து ஹார்மோனியம் மிருதங்கம் அப்படிங்கிறது ஒரு இது பிரபலியமாக ஆச்சு. இப்போ எத்தனையோ விஞ்ஞான முறையில் வந்து கேசியோ இதுகள் வந்தாலுமே வந்து இப்போ
ம்
அப்படி சுதி போடும்போது தூங்கி இருக்கிற ஆள் கூட கொஞ்சம் எந்திரிச்சு வெளியே இருப்பான், ஆரம்பிச்சிட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கணும்.
அது ஒத்தகையில போட்டாங்கன்னா
ஒத்தையில் பாட்டை கொஞ்சம் கம்மியாக தானே வரும், அதை அமுக்குவாங்க. அப்படி இருக்கணும். ஆயுதமும் அந்த மாதிரி வச்சுக்கிறணும். அது தெரியாததை ஓரளவுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறணும். அதுதான் ஒரு முக்கியம். அது இருந்துச்சுன்னா எந்த குறைவும் வராது. ஆமாம். இப்போ எனக்கே ஒரு இது தெரியுதுன்னா அதை அப்படி செய்யலாமா சார் உங்கள்கிட்ட கேட்கறதுனால என்ன தவறு?
என்ன தவறு?
கண்டிப்பாக அழகாக பண்ணிக்கலாம்.
ம். ஆனா இன்னைக்கு நிறைய அந்த மாதிரியான ஒரு முழுசா இசையை கத்துக்காம ஊர் ஊருக்கு போற கலைஞர்கள் வந்துட்டாங்க.
இருக்குங்க. அது தெரிஞ்சுக்க அவங்களுக்கு ஒரு மன வருத்தம் இருக்கத்தான் செய்யுது. நம்மளும் இதை தெரிஞ்சுக்கிறணுமே அப்படிங்கிற லெவலில் அது போக போக அதை அக்கறை எடுத்துக்கிறோங்க இனிமே.
எந்த நடிகரா இருந்தாலும் சரி அல்லது இசையமைப்பாளராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெரிய கனவு என்னன்னா திரைப்படத்துறைக்கு போகணும், திரைத்துறைக்கு போகணும்.
சரி. ம். ஆ. ஆமாம்
இப்போ ஒரு வேளை நீங்க வந்து உங்க காலத்துல எல்லாம் இளையராஜா அறிமுகமாகறாரு, மிக முக்கியமான இசையமைப்பாளர்லாம் அறிமுகமாயிருக்காங்க இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள் புதுசாக போகிற நேரத்தில் தான் அவர் உள்ளே போகிறோம்.
இப்போ பியு சின்னப்பால இருந்து டிகே சகோதரர்கள்ல இருந்து எல்லாருமே எம்ஜிஆர் உட்பட வந்து போயிருக்காங்க.
ஆ. ஆமாம், அனைத்து கலைஞர்களுமே.
ஓ, ஐயாவுக்கு ஈகேஆருக்கு சினிமா வாய்ப்பு வந்ததா அல்லது சினிமாவுக்கு போகணும்னு ஒரு கனவு இருந்ததா? அதை பத்தி சொல்லுங்களேன்.
நான் இது வரைக்கும் அதை நினச்சி கூட பார்த்ததில்ல.
ஏன்?
ஒரு ஷூட்டிங் கூட பார்த்ததில்ல இது வரைக்கும்.
ஓஹோ,
ஆமாம்,
போயிருக்கலாமே நீங்க சினிமாவுக்கு போயிருந்தா.
போகலாம். ஒரு வாய்ப்புகள்லாம் வந்தது. ஒரு நேரம் அதை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தெரிஞ்சான். அப்புறம் அதை வந்து அது கை கூடலை. வசதி வாய்ப்புகளும் இல்லை. அங்கே போய் சேர்ற லெவலில் நம்ம போய் தங்கி இருக்கக்கூடிய அது அந்த வாய்ப்புகள்.
அங்கே போய் போராடணும், குடும்பத்தை விட்டுட்டு போகணுமே அப்படின்னு யோசிச்சிங்களா?
ஆமாம், அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
ஆ.
முதல்ல நினச்சதுதான். குடும்பம் வந்த பிறகு அந்த சினிமான்றதை நான் நினைக்கவே இல்லை. ஆமாம், கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் சும்மா திரிகிற காலத்துகளில் 15 வயசுக்குள்ளே 16 வயசுக்குள்ளே அப்படி இருந்துச்சு.
ம் ம். அப்படி ஒரு யோசனை இருந்துச்சு.
நம்மளும் போய் நடிக்கலாமே, வைக்கலாமே, பாடலாமே, ஆமாம் நம்மளுக்கும் பாட்டெலாம் தெரியுமே அப்படின்ற ஆலமரத்துகளில் ஏறிக்கிட்டு பாடுறது, உயரத்தில் பெரிய பனைமரம் ஏறாத பனைமரத்துலலாம் ஏறி உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடுறது இன்னாரும் பாடுறேன் அப்படிம்பாங்க அது ஊர்லேயே.
ம் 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 ம். சரி சரி சரி.
அப்படி ஒரு நேரங்களால் இருந்தது. ஆமாம், ரொம்ப மிக
அப்புறம் இந்த சினிமா கனவை மூட்டை கட்டி வச்சிட்டீங்க.
ஆமாம். சினிமாவை பற்றியெல்லாம் முன்ன அந்த அபிப்பிராயம் இருந்துச்சு, இப்போ அந்த இதெல்லாம் கிடையாது. ஆமாம்.
ரொம்ப சந்தோஷங்கய்யா உங்களை நான் சந்திச்சதுல.
சரி.
திரும்ப சொல்லுவேன் நான் இந்த பதிவு வழியா, ஒரு தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில மிக முக்கியமான ஒரு உலகறிஞ்ச ஒரு இசையமைப்பாளர், ஒரு ஹார்மோனிஸ்ட் நீங்க.
ம். சரிங்க.
ஒரு 70 வயசை கடந்தும் கூட நீங்க போயிட்டு இருக்குங்கிறது இந்த Tamil சமூகத்துக்கு நீங்க கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம்தான்.
ஆமாம்,
உங்களுடைய இன்னும் இந்த இசை பயணம் வந்து தொடரணும்.
தொடரணும்.
ஊர் ஊரா போய் பாடுங்க, இன்னும் அடுத்தடுத்த வாரிசுகளை உருவாக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கடைசி கேள்வியோ முடிச்சிடலாம். உங்களுக்கு அப்புறம் நம்ம குடும்பத்திலிருந்து வாரிசு வந்து வர உருவாகிட்டாங்களா?
வளர்த்து விட்டுருவோம், வளர்த்து விட்டுருவோம்.
வளர்த்து விட்டுரும்.
வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
நிறையா பையங்க படிச்சுக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக வருவாங்க. அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் நல்லா இருக்குது, எந்த குறையும் வராது.
வளர்ந்த கலைஞர்கள் இப்போ தொழிலுக்கு போய்கிட்டு இருக்கிற கலைஞர்களும் ரொம்ப வளர்ச்சி வரணும், அவங்க நல்ல விதமான முறை ஒரு நல்பாதைக்கு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ரொம்ப ஒரு ஆசை.
உங்க குடும்பத்திலேருந்து வந்திருக்காங்களா வாரிசுகள்?
இருக்க பையங்கெல்லாம் வாசிப்பேன், ஹார்மோனியம் வாசிப்பேன், மிருதங்கம் வாசிப்பேன், இந்த பேராண்டி வாசிப்பேன், என் மகன் சின்ன பையன் வாசிப்பேன், வர்றாங்க வாசிப்பாங்க.
வாசிப்பாங்க. ம். ஓ, அடுத்த வாரிசுகள் வர்றாங்க. வர்றாங்க.
ஆமாம்,
மகிழ்ச்சிங்கய்யா. நம்ம மங்களம் பாடி நம்ம பதிவு முடிக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். மக்களில் உள்ளமே கோயில் இந்த மாசற்ற கொள்கையில் வாழ்ந்தவனாலே மக்களில் உள்ளமே கோயில் பெற்ற அன்னை தந்தை அன்றி, பெற்ற அன்னை தந்தை அன்றி மேலாய் பிரிவொரு தெய்வம் இல்லை என்பதாலே செந்தமிழே வணக்கம், செந்தமிழே வணக்கம், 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 வணக்கம்.
வணக்கம்.